இதுக்கு சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறு.
எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ரெட்
என்ன சாப்பாடு, என்னென்ன கறி இருக்கு?
இறைச்சி குழம்பும்
கடை
ம்
பருப்பு கறியும் கேரட் சுண்டலும்.
கறியும் இது என்னன்னு தெரியல.
ம் happy new year, happy new year வந்தது
New year happy new year வந்ததே,
வந்தது
அன்பை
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 சொல்லி
சொல்லி
சொல்லி ஆசை
ஆசை உள்ளம் துள்ளுதே சூரியகாந்தி பூ போல.
ஆசையுள்ளம் துள்ளுதே, சூரியகாந்தி பூ போல.
இதெல்லாம் மாறணும் நீங்கள் இல்லை, இதெல்லாம் யாரிட பழகினீங்க?
ஓ, நாங்க பழகுறேன் ஸ்கூல்ல சில சில டான்ஸ் பழகுறது இல்ல, அது நாங்க எங்களுக்கு அந்த போன்ல பார்த்து போய் பழகுவோம்.
அப்போ சினிமா பாட்டு சொல்லி தர்ற ஸ்கூலில். அப்போ
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் மோனிகா. நான் அபிசனா.
நான் காவியா.
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே இன்றைக்கு என்ன,
புத்தாண்டு வாழ்த்துக்களை,
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்களுடைய யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் எங்களோட குடும்பத்தோடு இணைந்திருக்கிறவங்க எல்லோருக்குமே அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லோருக்குமே இந்த வருஷம் நல்லபடியாக அமைய வேணும் என்று சொல்லி நாங்களும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். ஓகே, அப்படி இருக்க நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து நாங்கள் இருக்கிறது வந்து சர்மின்ற தங்கச்சின்ற பிள்ளை ரெண்டு பேர், மற்றது வந்து மோனிகா, நான், இந்த சர்மி வந்து வீடியோ எடுத்து நிற்கிது. காம்சி வந்து எங்கே போயிட்டான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடம் போகையில் தனக்கு தலையடிக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே படுத்திருக்கிறான் முழுகினபடியால். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகா வந்து பரசம் பெறதுன்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னமே என்ன வந்து என்ன மோனிகா கேட்டது?
என்ன கட்டேன்? செருப்பு கட்டேன் நான், வேற சட்டை கட்டேன் நான்.
செருப்பு ஆ
அவ்வளோ வந்து அவ்வளோதான் கட்டணும், சட்டையும் செருப்பும்.
ஏன் அதில் எங்கே ஓட்டுன்றாங்க?
அது கடற்கரைக்கு இன்னைக்கு கடற்கரை போகலாம்.
ஒவ்வொரு நாளையும் தான் கிடக்கிற போரியல்.
நான் அங்கே போவேன், நீங்கள் கூட்டிட்டு போனா தான்.
அப்போ ஆ ஓகே, அப்படி உண்மைதான்.
பக்கத்துல தான் கடற்கரை.
அப்படி இருக்க ஒவ்வொரு வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து என்னென்னு சொல்கிறது, நாங்களும் சின்ன வயசுல இருந்து இப்போ ஒவ்வொரு வருஷங்கள் வருது என்று சொன்னால் ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து புது உடுப்பு போடணும், அது போடணும், இது போடணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும்னு ஓடி திரிகிறது, சொந்தக்கார்ட்ட விட்டா போகணும், கை விசேஷம் வாங்கணும்னு சொல்லி.
முந்தி நாங்கள் சின்னல என்ன செய்கிறோம்? நாங்கள் புது உடுப்பு போட்டுக்கொண்டு
ஓ நான் வந்து கூடுதலாக நான் வந்து கை விசேஷம் வாங்குறேன்னு சொன்னால் எங்கள்கிட்ட அம்மாக்கள்கிட்ட அப்பாக்கள்கிட்ட கூடுதலாக அடிக்கல் வாங்கியிருக்கேன். கை விசேஷம் இப்படி அடி வாங்கி தான் அடுத்த கட்டம் எனக்கு வந்து கை விசேஷம்னு சொல்லி
அப்போ அண்டு வருஷம் பிள்ளாடி தானே.
எனக்கு இன்றைக்கு எல்லாரும் கல்வி சேவை
எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் போனால் வாங்குவாங்க, வாங்கு வாங்குவோம் வாங்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகாவுக்கு நான் வீடியோ முழும்பி கை விசேஷம் ஒன்று கொடுத்தேன். என்ன மோனிகா?
ஐயாயிரம்.
சு ஐயாயிரம் ஐயாயிரம் கை விசேஷம் கொடுத்தேன். அது மாதிரி எங்கள்ட இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நான் வந்து கை விசேஷம் இன்னும் கொடுக்கல. இப்போ வந்திருக்கிறாங்க. இப்போ உங்களோட வீட்டுக்காரர் உங்களோட வீட்டிலேயும் வந்து உங்களோட உங்களோட உறவுகளோட சின்ன பிள்ளைகளோட நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைய நாளில் குடும்பத்தோடு இணைந்து அது சந்தோஷமாக இருக்கணும். வெளியில் போய் வெளியில் நான் ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கொஞ்சம் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு டைம் கொடுத்து ஒதுக்கி அந்த விஷயங்களோட நான் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும் பொழுது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நாள் ஃபுல்லாக கிழமையில ஃபுல்லாக வெளியில் ஒரே வேலை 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 என்று தெரிஞ்சு இல்லாமல் அவங்களோட சந்தோஷத்தை முக்கியமாக பார்க்கத்தான் வேணும். அப்படி கேட்க இதில் இருக்கிற ஒரு சின்ன பிள்ளை ஒன்று இருக்கிற அவன் அப்பா வந்து எங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு போகிறக்காண்டு ஒரு நினைப்போட இருக்கிறார். என்ன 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 ஆஸ்திரேலியாவுக்கு போகிறக்காண்டு சொல்லி அவர் நினைச்சிருக்கிறாராம். அவருடைய நினைவு வந்து கனவுல தான் வந்ததுன்னு சொல்லி இந்த இந்த பிள்ளை சொல்லிச்சுது. என்ன கனவுல வந்த? ஆ என்ன சொல்லுங்க சரமலாக்கா? ஆ என்னதுல வந்த?
இல்லை கனவுல இல்லை.
அப்ப நீத்துலையோ?
ஆ
அதுக்கு முன்னாடி இவங்களோட பேரை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். என்ன பேர்?
காவியா.
காவியா. என்ன காவியா?
சுனா காவியா.
உங்கள எத்தனை பேர் ஆக்கள்?
நாலு பேர்.
நாலு பேர். யார் யார்?
நான், அப்பா, அம்மா, தங்கச்சி.
தங்கச்சி. யார் இந்த தங்கச்சி?
எங்களை மாதிரியே இவ.
வா. ஓகே, சர்மின்ற தங்கச்சிக்கும் வந்து ரெண்டுமே பொம்பளை பிள்ளைகள் தான். அவங்க வந்து என்னதான் பிறந்த நாள் என்றாலும் சரி, வருஷங்களாக இருந்தாலும் சரி, என்ன நிகழ்வு என்ன இதாக இருந்தாலும் உடனே வந்து இவா வந்து ஹம்சி மோனிகாவுக்கு வீடியோ கால் அடிப்பா. அதே மாதிரி இவா வந்து இங்கே உடனே வீடியோ கால் அடிக்கிறது இவங்களுக்கு தான். வேறு ஒன்றுமே தெரியாது. வேறு இந்த ஸ்கூல் பிள்ளைகள் ஃப்ரெண்டு என்றாலும் அவையில் கூடாக ஒன்றும் இல்லை, உடனுக்குடனே அடித்து கொள்ளுவாங்க. அப்போ நாங்களும் வந்து கொஞ்சம் வெயில போய் நான் போய் காலையில் போய் ஏற்றி கொண்டு வந்தேன். நான் ஏற்றி கொண்டு வந்துட்டு பாருங்க, இப்போ தாய் தான் அப்படின்னு எல்லாரையும் எங்கே போய் மறந்து விட்டு இங்கே வந்து நிற்கிறேன். இப்போ எங்கே போகிறீங்க?
கடற்கரை.
ம் பீச்சுக்கு.
பீச் பீச் பீச்.
என்ன பீச்சுக்கு அது போகணுன்னு சொல்லிக்க பாருங்க, ஒரு சந்தோஷத்தோட பீச் பீச் அண்டி கொண்டு நிற்கணும். அதாவது வந்து மோனிகாண்ட வந்து இதாண்டைக்கு எடுத்த புது உடுப்பு, என்ன வடிவில்லாத உடுப்பு எங்கே கிடக்குன்றீ?
இது இல்லை, இன்னும் கிடக்குது நிறைய. நாலு கிடக்கல.
ஓ, இதெல்லாம் பெர்மனண்ட் இல்லை, நூற்றி ஐம்பது ரூபா அப்படி விற்றவங்க. நாங்கள் வாங்கி கொண்டு வந்து மோனிகாவுக்கு போட்டிருக்கிறோம். என்ன மோனிகா?
ரெண்டு மூணு நாலு உடுப்பு வாங்கி கொடுத்தா தெரியும்.
நான் சொன்னா டியூஷனுக்கு எடுக்கட்டும் வந்து.
ஓ, நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னபடியால் நாலு உடுப்பு
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உடுப்பு இல்லை.
அப்ப இது எட்டு ரூபா
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின உடுப்பு தான் அது. நூற்றி ஐம்பது ரூபா தான், அதை விடு. அதே உனக்கு அந்த கதையை.
இல்ல முந்நூறு ரூபா.
ஓகே, அப்படி இருக்க அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே புது உடுப்புகள் எல்லாம் எடுத்து போட்டு கொண்டு தான் நான் இருக்கிறேன். ஓகே, அப்படி இருக்க இப்போ வந்து சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பிட்டுட்டு தான் இவங்களோட பீச்சுக்கு போகணும்னு சொல்லி கொண்டு இருந்தாங்க.
ஆ
நீங்களும் இப்படி தான் சந்தோஷமாக இருப்பீங்களன்றதை நான் நம்புகிறேன்.
ஓகே, என்ன அப்படி கேட்க நீ வந்து சர்மி வந்து பிள்ளைகளை யார் யார் என்ன மாதிரி தங்களோட குடும்பத்தில் என்ன மாதிரி என்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேணும். சர்மி வந்து ஒரு சில வார்த்தைகளை சொல்லும் உங்களுக்கு. நான் எப்படி இருந்தேன், இது முதல் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன் என்றது எல்லாத்தையுமே சர்மியும் சொல்லும். எங்களோட குடும்பம் எப்படி என்றதை இன்றைய நாளில் நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ளலாம் என்று சொன்னால் எங்களோட எங்களோட குடும்பங்களை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ என்ன மேடையில் கூப்பிடுற மாதிரி சொல்றீங்க?
ஆனால் சர்மியின் குடும்பத்தின் ஸ்டோரி தெரியாதான அதில் தெரிஞ்சு கொண்டு மிச்சம் பிள்ளைகளின் சந்தோஷத்தை நாங்கள் பார்ப்போம்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்களை நேசிக்க அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன பேயாம இருக்கிறீர்கள் எல்லாரும்? ஆ
நாங்களே கடற்கரைக்கு எப்ப போவோம் மட்டும் யோசிச்சு கொண்டு இருக்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்பா? இப்போ இன்றைக்கு வருஷம் இப்படி எழும்பி எங்களோட வீட்டு வெளியூரோட நாங்கள் போயிட்டோம். இவிய சின்னாக்களும் கேடான்னு வருஷத்துக்கு உடுப்படுத்து வந்துட்டு ஒரு தடவை எங்களை கூட்டி கொண்டு போகலன்னு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எங்கே கூடுதலாக நாங்கள் பீச்சுக்கு தான் போவோம். கூடுதலாக நிறைய ஆட்கள் வருவீங்க. நாங்கள் அதில் போய் சும்மா இருந்து ஒரே போராத்தனம் இருக்குதான் பீச்சுக்கு போக.
பீச்சுக்கு போய் அழுத்து போக போகுது.
வேறு எங்கே போகிறதுக்கு இடம் இல்லை தானே. சும்மா போகிறோன்னா சும்மா தியேட்டருக்கு போய் படம் தான் பார்க்கலாம்.
தியேட்டருக்கு போனா என்ன, அங்க இருட்டா கூட குளிரும் இல்லை.
அப்போ இன்றைக்கு ஹாப்பி நியூ இயர் இல்லோ? நியூ இயர் ஒரு பாட்டு பாடுங்க அப்போ நீங்கள் சந்தோஷமா.
ஓ நியூ நியூ மாதிரி பாட்டு பாட மாட்டேன், வேற ஏதாவது பாட்டு பாடுவேன்.
ஓ காவியா பாடுகிறீங்களா நீங்கள்? என்ன சிரித்து கொண்டே இருக்கிறீங்க, சத்தமும் பெறாத உங்களுக்கு? ஆ காவி
அப்படியே எங்களுக்கு கொமெண்ட்ல வரும் சர்மின்ற தங்கச்சின்ற பிள்ளைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்மி மாதிரி தான் இருக்கிறாண்டு. அப்போ சின்னனுக்குள்ள சர்மியும் இப்படி தான் இருந்தவாவோ இருந்தவாவோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்மி எப்படி இருந்தாங்கன்னா பக்கத்தில் இருந்தாலுமே தான் இருந்திருப்பேன்.
இப்போ மாதிரி வியலை மாதிரி தான் மெல்லிசு இப்போ குண்டம்மா.
என்ன மாதிரி அக்கி மாதிரி
நாங்கள் சின்ன மெல்லிசு வியல் சின்ன உடம்பு. இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி நம்ம எல்லாருமே அவனை கூப்பிடுக்கா.
பரவாயில்ல, காட்டு கீழே வரும்.
இங்கே கீழே வேறுங்க இருந்து கொண்டு இவரும் வந்து குழப்படி செய்கிறார். எங்களை குழப்படுத்துகிறார். எல்லாருக்கும் கப்புறார். இவருக்கும் புத்தாடை வாங்கி நாங்கள் போட இல்லை. ஆனால் போட விட மாட்டோம், கடிப்பார் புத்தாடை போட்டால்.
குளிச்சா கோபம் படும்.
எங்கே போனீங்க நீங்கள் வருஷத்துக்கு?
இப்போ பீச்சுக்கு தான் நாங்கள் போக போகிறோம்.
இங்கே ஒரு இடமும் போகல. எனக்கு போன் அடிச்சுன்னா பெரியம்மா உங்களோட வீட்டை தான் நாங்கள் வர போகிறோம்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் வருஷத்துக்கு இங்கே வந்து சரி இங்கே நின்றுட்டு மறுபடியும் அங்கே போக போகிறீங்கன்னா பீச்சுக்கு போவோம் பெரியம்மா, அஞ்சு மணிக்கு நாங்கள் போவோம், அம்மா ஏற்றி கொண்டு போவோம்னு சொல்லிச்சுன்னா. சரி இப்போ நீங்கள் எங்கட வீடு வந்து நீங்கள் இல்லை இப்போ என்ன சொல்லுங்க, இன்றைக்கு நியூ இயர் தானே, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாடுறோம். இன்றைக்கு ஹாப்பி நியூ இயர் பாட்டு
ஐயோ, எனக்கு அது பாட்டே பாடம் இல்லை.
பாடுவோமா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து? எல்லாருக்கும் அவங்களை பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து பாடுவோம் என்ன? Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசையுள்ளம் துள்ளுதே,
வந்ததே அன்பை சொல்லி ஆசை துள்ளுதே,
சூரியகாந்தி பூ போல மனம் மாறுதே, சுகம் சேருதே.
சூரியகாந்தி பூ போல முகம் மாறுதே, சுகம் சேருதே, லலலா
எனக்கு பாடமே
லா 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 லா.
உண்மையில அந்த ஹாப்பி நியூ இயர் வந்தால் இந்த பாட்டை நாங்கள் மறக்கல. அது அப்படி ஒரு அந்த என்ன சொல்ல, நியூ இயருக்கு ஏற்ற பாட்டும் ஒரு ஹாப்பியான பாட்டு.
இவங்க பாருங்க, சும்மா சும்மா கவுண்டி கொண்டு இருக்கிறார்.
இப்போவும் அந்த பாட்டை பார்த்து எந்த நேரம் நாங்கள் பார்த்தாலும் இந்த பாட்டு சலிக்காத ஒரு பாட்டு. உண்மையான இந்த ஆடி ஆடி பாடினா நல்லா இருக்கும்.
அம்மாண்ட போன்லயே அந்த பாட்டு இருந்தாது.
எழும்பி ஆடாயினம்மா.
அம்மாண்ட போன்லயே அந்த பாட்டு இருக்குது.
சரி, நீங்கள் ஒரு டான்ஸ் ஆடுங்க பாப்போம்.
ஐயோ
ஆ என்ன வெக்கப்படுறாவா?
காசி மேஜிக்
ஆ மாஜிக்கு என்ன செய்ய போகிறீங்க? மாஜிக் என்ன மாஜிக்?
மேஜிக் எங்களுக்கு தெரிய தெரியும். இல்ல பத்து தான் இருக்கு, பதினொன்றை மாத்தி கட்டுட்டு ஒன்று ரெண்டு இல்லை மூண்டா விட்டுட்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
என்ன டாக்டர் இது எனக்கு விளங்கவே இல்லை நீங்கள் செய்கிறது.
பதினொன்று தான் இருக்கு.
நீங்களா சேர்ந்து காட்டுங்க. நீங்க பாக்குற எல்லாருமே உங்களுக்கு சாதுதான்.
ஏதோ மாஜிக் கண்டுட்டு விரலை மடிச்சு போட்டால் ஏதோ பயன் உண்டாம சொல்லி காட்டு.
ஆ ஒன்று ரெண்டு இந்த மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
இப்போ இன்றைக்கு இன்னைக்கு சந்தோஷமாக நாங்கள் இப்போ என்ன செய்வோம்?
பாட்டு பாடுவோம், பாட்டு பாடுவோம், ஆடுவோம்.
பாட்டு பாடுவோமா ஆடுவோமா? ஆடுவோம். ஓகே, ஒரு பாட்டு கொண்டு ஆட போயிடணுமா?
விளையாட்டுக்கு
சிவன் வேறு தாருங்க.
விளையாட்டு விளையாட்டுக்கு ஆடுவோம். விளையாட்டுக்கு ஓ ஆடுக்கு
வேண்டாம்.
அப்போ வேறு பாட்டு போட்டால் காவியா நீங்களும் ஆடுவீங்களோ?
அப்போ காவியா கடைசியாக ஆடு. இப்போ புல்லட்டுக்கு மோனிகா ஆடி காட்டுமா?
ஆ சரி, ஓகே.
இல்லை
மோனிகா ஆடக்கு முன்னே சொல்ல புரியல.
இல்லையே, இல்ல
ஆ என்ன அப்போ ரைட் போட்டு
இல்ல.
Come on, baby, let's go on the bullet. On the vela
ஆமாம் போட்டோன்னா ஆட்டமா.
தண்ணி
ம் சரி, அவன் களைச்சி போட்டு தான் கணக்கு ஃபுல்லாக பாட்டு காடு.
அக்கா தண்ணி குடிச்சிட்டு வாரேன் நான்.
ஆ சரி, ஓகே.
தண்ணி குடிவேன்.
இப்போ இன்றைக்கு சந்தோஷமாக ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிச்சுன்னா நல்லா தான், உண்மையில் நல்லா தான் ஆடி இருக்கேன்.
ம்
தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா நல்லா ஆடி இருக்கேன். நீங்களும் பார்த்து நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் மோனிகா கட்டாயம் கமெண்ட்ஸை பார்ப்பா, என்ன மாதிரி இந்த டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கட்டாயம் பார்ப்பா.
நான் வேலைக்கும் ஃபோன் நான் வேலைக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லிடுவேன் எப்படி கமெண்ட் சொல்லி.
அவக்காக கமெண்ட் பண்ணுங்க. அவக்கும் போன் அடிச்சு விட அடிப்பாங்க, வீடியோ போட்டாச்சு பார்க்க சொல்லி. சரி, இனிமேல் என்ன செய்வோம்னு சொன்னால் இப்போ வந்த விக்கிறனால டைமும் ஆகிக்கொண்டிருக்கு. சாப்பாடை நாங்கள் சாப்பிட கொடுப்போம்.
ஓ சரியா பசிக்குது.
இப்போ எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்ப்போமே. இதெல்லாம் மாறணும் நீங்கள் இல்லை, இதெல்லாம் யார்கிட்ட பழகி நீங்கள்?
ஓ நாங்கள் பழகுற எல்லாம் ஸ்கூல்ல சில சில டான்ஸ் பழகுறது இல்லை.
அப்போ சினிமா பாட்டும் சொல்லி தர இல்லை ஸ்கூலில்? அப்போ
அது நாங்கள் எங்களுக்கு அந்த ஃபோனில் பார்த்து போய் பழகுவோம்.
ஆ ஃபோனில் பார்த்து ஆடுற நீங்கள், இல்லாட்டி அப்பா சொல்லி தர வேலை?
ஆ சில வேலை அப்பா சொல்லி தருவேன்.
ஆ
இல்லாட்டி நாங்களாம் பழகி அந்த பிள்ளை இதெல்லாம் நாங்கள் ஆடுவோம்.
டிவியில் ஃபோனில் பார்த்துவே பழகி ஆடுறவே சும்மா தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆடினா என்ன சொல்லுங்க, கொஞ்சம் ஒரு பயிற்சி கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் இன்னும் நல்லா ஆடுவினா. இப்போ தானே சின்னாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சிகள் கொடுக்க ஓகேயா வந்துடும். நாங்கள் நல்லா ஆடைகளை என்ன சொன்னால் அப்பா மாதிரி பிள்ளை எப்படி ஆடத்தானே வேணும். இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சம் பழகி கொண்டு இருக்கிறார். நல்ல ஆடைகளை கட்டாயமாக அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து வீடியோ போடுவீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக பாருங்க. ஹம்சியும் அதே மாதிரி ஆடுவா. அவ வீடியோ மூணு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் போடக்கல நாங்கள் கட்டாயம் நீங்கள் பார்ப்பீங்க அதை.
அக்கா நல்லா ஆடுவாள். அவள் அக்கா நல்லா ஆடுவாள். அக்கா நல்லா ஆடுவாள். அவளுக்கு டான்ஸ் பழக்க அடிக்கும் போதால அவள் ஃபோன்ல தான் அவள் அப்படி பார்த்து அவ ஆடுவாள்.
அவள் அப்பா மாதிரி பட்டண்டு சட்டண்டு பிடிப்பா ஒரு விஷயங்களை. அதுக்கு சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறு.
எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு
என்ன சாப்பாடு, என்னென்ன கறி இருக்குது?
இறைச்சி குழம்பும்
கதை
ம்
பருப்பு கறியும் கேரட் சுண்டலும்.
கறியும் இது என்னன்னு தெரியல.
ம் கேரட் சம்பளம் வெள்ளாரையும் போட்டு சம்பல்.
இது எங்களோட ரெண்டாம் ஆண்டு ஸ்கூல் டீச்சர் செஞ்சு தந்திருக்கா. டீச்சர் உப்பெல்லாம் போட்டு நல்லா டேஸ்டாக அந்த பால் சோறை சாப்பிட்டேன் நாங்கள்.
இது பால் சோறு அப்பா அம்மா செய்திருக்கு.
இல்லை, நாங்கள் பால் சோறை சேர்ந்து சாப்பிட்டோம் நாங்கள். நல்லா அந்த சோதா சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
ஆ ஓகேயா, சரி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு சொல்லுங்க.
ஆ
என்ன பெரியம்மா சமைச்சது?
ஆ இறைச்சி கறியும் சாப்பிட்டு கண்ண நாள்.
பன்னெண்டு நாளா மூணுக்கு அந்த கதையை சும்மா.
ஓ உண்மையா
சரி சாப்பிடுங்க.
நீ தானே ஒன்றா வாங்குங்க. நல்லா இருக்குது பருப்பெல்லாம்.
ம் இந்த வச்சு பேரண்ட்ஸ் நான் புரோகிதரை வாங்கினேன்.
என்ன
பேரண்ட்ஸ் இருந்த பேரண்ட்ஸு நல்லா அது உண்மையில புரோகிதரோட பேரண்ட்ஸ் நல்லா சொன்னால் புரோகிதர் அந்த மருந்துகள் அது இதுன்றதால பேரண்ட்ஸ் சாப்பிடலாம்னு சொல்லுவேன்.
மாட்டு ரஜியோ இல்லை மாட்டு ரஜியோ கோழி ரஜியோ ஆடு ரஜியோ?
ஆனால் நான் சொப்டா தான் இருக்கு. என்னது நல்லதோ?
ம்
கோழி தான் நல்லா.
அப்பாவுக்கும் கோழி தான் பிடிக்கும். மாடு முறை பிடிக்கும், இப்போ கோழி
ம் சரி காவியா எப்படி இருக்கு பெரிய மண்ட சமையல்?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குது. ஆ சரி சாப்பிடுங்க. அங்கே ஒரு குட்டியாடு சத்தம் இல்லாமல் சாப்பிட்றா. ம்
அவ வந்து சாப்பிட மாட்டான், ஒல்லி தடி மாதிரி இருப்பா.
அவள் சொட்டு சொட்டு சோறாக எடுத்து எடுத்து வச்சு கொண்டிருக்கிறா.
ஆ
நாங்கள் சாப்பிட அப்புறம் பார்ப்போம்.
ஆ
ஓகே, சாப்பாடுலாம் எப்படி இருந்தா?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தோ?
ஓ
அவள் டேஸ்ட்டாக இருந்தான்னா இவைய ரெண்டு பேரும் பேச சாப்பிடல, அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு
டேஸ்டாக இருந்தோ? ஏ நான் வந்து இன்னும் சாப்பிடல, இனி தான் சாப்பிட வேணும். இவங்களை சாப்பாடெல்லாம் கொடுத்தா தானே இனி சாப்பிட்டுட்டு இன்றைய தான் ஒரு கொஞ்சம் நித்திரோவில் போடுறேன். உண்மையை
கொஞ்சம் ரெண்டு வருஷம் அதை விழுந்து படுங்க.
உண்மையிலே கொஞ்சம் நேரம் படுத்துட்டு தான் பிறகு பின்னர் வேலை கொண்டு பீச்சுக்கு போனால் பிறகு பீச்சில் போடுறதும் இப்போ என்னென்னு சொல்கிறது, நல்லவர்களும் வருவாங்க, கெட்டவர்களும் வருவாங்க,
அப்பா நித்திர கொள்ளட்டும்,
இன்றைக்கு எல்லாரும் வருவீங்க நான் கூடுதல்.
எல்லா மாதிரி இதுலேயும் வருவாங்க. அப்போ எனக்கு வந்து உண்மையாக போக விடுறதுன்றது வந்து போக விடுறதுன்றது பெருசாக அளவு விருப்பமே இல்லை.
அப்பா நித்திர கொள்ளட்டும், நாங்க போவோம்.
ஆனால் அப்படி இருந்துமே என்ன செய்யற, பிள்ளைங்க விருப்பத்துக்காக கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்து இதில் இருப்பேன். இல்லை அவங்களோட தான் நான் போய் நிற்பேன். எல்லாமே இருக்கிறபடியால் நித்திர வந்து நினைக்கிறேன்.
நாங்கள் போகிற அஞ்சு மணிக்கு தானே, இப்போ தானே மூன்றரை, நீங்கள் ஒரு மணி தான் படுத்துட்டு இருந்துருவார்.
அப்போ எல்லாரும் சேர்ந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி இருக்கிறதுக்காக உங்களோட ஆட்டம் பாட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு சுமார் ஃபன், அதாச்சும் வந்து இப்படி தான் நாங்கள் வாழ்கிறோம், ஒரு சந்தோஷத்துக்காக தான் எடுத்தது. இப்போ டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகாவுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்டெப்.
மற்றது என்ன சொல்லுங்க, இப்போ சித்திரை பொங்கல், தீபாவளி, வருஷம் வந்தால் சில பேருக்கு இந்த எங்களுக்கெல்லாம் இந்த பழைய ஞாபகங்கள் எல்லாருக்குமே அப்படி ஒரு இருக்கும். அந்த கடந்து போன காலங்களை யோசிக்க சின்னல்ல நாங்கள் தீபாவளி வருஷம் வந்தால் என்ன செய்வோம், என்ன இதாண்டுவோம். இப்போ எல்லாம் அப்படி இல்லை. கொஞ்சம் இப்போ நாங்களெல்லாம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வந்தால் பிள்ளைகள்ட்ட வேலையில்
ஆனால் நான் ஒன்றும் மறக்கலை, சைக்கிள் கம்பியில் வடிகட்டி கொண்டு திரிஞ்சது எவ்வளோ இதில் செஞ்சிருப்பேன்.
கூடுதலாக என்ன செய்வோம், அப்பா உடுப்பு எடுத்து கொண்டு தந்துட்டாருண்டா முதல் நாள் கொண்டு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னே உடுப்பு தந்தா உப்போடா வருஷம் பெறும் எப்ப முடியும் என்று சொல்லி முழுகிட்டு உடுப்பு புது உடுப்பு போட்டு கொண்டு மாமி மாமி மஜ் மஜ்ஜாலோ இல்லாட்டிக்கு அத்தை அக்கா எல்லாட்ட வீட்டுக்கும் போவோம்.
எனக்கு நித்திரையே வராது.
எல்லாத்துக்கும் வீட்டுக்கும் போனால் அப்போ தர்ற காசு இருபது ரூபா ஐம்பது ரூபா தான். அதெல்லாத்தையும் சேர்த்து கொண்டு ஒரு கடைக்கு போவோம், ஐஸ்கிரீமோ இல்லாட்டி ஏதோ ஒரு கடைக்கு போய் அந்த காசையும் முடிச்சுட்டு வந்துடுவோம்.
முடிச்சிட்டு முடிச்சாதான் நிம்மதி.
ஆ
வச்சிருந்தவங்க நாளை நிம்மதி இல்லை. அப்புறம் இதை இப்போ முடிக்க போய் இதை முடிக்க போகிறோம்.
அப்படி அதுதான் எங்களுக்கு அது ஒரு தீபாவளி, அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த புது உடுப்பு போட்டால் எங்களுக்கு அந்த உடுப்பு எடுத்து தரே இல்லையோ, அந்த பிள்ளாளுங்க தான் இருக்கும்.
சில பேர் வந்து உடுப்பு எடுத்துட்டு அங்கேயும் போக மாட்டேன், வீட்டுக்கே அடைஞ்சு கிடப்பினேன்.
ஓ, அது சில பேர். ஓகே, அப்படி இருக்க மோனிகா அந்த டான்ஸையும் பார்த்துருப்பீங்க. மோனிகா எங்கே கிட்ட இருக்கா? மோனிகாவுக்கு பாருங்க ஸ்டெப் ஒன்று சொல்லி கொடுக்க போகிறோம் டான்ஸ் இல்லையா? மோனிகா அந்த பிரதோ அந்த பாட்டுக்கு நாங்கள் ஆடுற ஸ்டெப் எப்படி? ஓகே, அந்த பிரதோ அந்த ஆடுற ஸ்டெப் அன்றைக்கு ஓம் சிவம் அந்த இது இப்படி எடுத்தோமே ஒரு எடு. ஆ எடுத்து
இது நமஸ்காரம்.
ஆ ஓகே எடுத்துட்டு அடுத்தது காலத்துக்கு இப்படி வைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து டான்ஸ் ஆடுற போகிற நெப்பிங்க. முதல் வந்து ஒரு நேரம் ஆடிக்கொண்டிருந்தேன் நான் டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்தது.
அவங்க ஓக்க மாட்டேன். ம்
டான்ஸ் எனக்கு வந்து உண்மையாக உயிர், அப்படி சரியான ஒரு உயிர்.
எனக்கு யோகா தெரியும்.
பிறகு பிறகு நான் சில பேர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, தம்பி நீங்கள் டான்ஸ் போடுங்க போடுங்கன்னு சொல்லி. எனக்கு நேரமும் இல்லை, அதனடியால் தான் போடுறதுன்றதும் இல்லை. அது வந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டிருந்தோம்னு சொன்னால் நல்ல ஒரு என்ஜாயாக இருக்கும். ஓகே, அப்படி கேட்க நானும் வந்து இந்த டான்ஸோட சரியான முறைக்கும் பார்க்கணும் விரும்பினா அது வந்து சரியான ஒரு விருப்பமாக செய்கிறேன் நான். அப்படி இருக்க அவங்களுக்கு வந்து பிறகு கம்சியாவுக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவு ஸ்டெப் ஃபுல்லாக எல்லாமே வந்து டான்ஸ் நல்லா பழக்கியிருக்கிறேன். அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு நிச்சயமாக கம்சி நானும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி காட்டுறேன்.
ஒரு சில வீடியோ போட முடிஞ்சால் கண்டிப்பாக நான் டான்ஸ் போடுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதாச்சும் வந்து என்ன கேட்டு இதை கேட்ட ஒவ்வொரு விருப்பத்துக்காக
இப்போ எங்களுக்கு இப்போ இந்த இப்போ இந்த இதில் யூடியூப் சேனலில் இப்போ நாங்கள் பாட்டோட சேர்ந்து வீடியோ போட இயலாது. கூடுதலாக அந்த இதாக என்னென்னு போடுறோன்னு கொஞ்சம் கொஞ்சம் வரியாக போடுறோம்.
வெட்டி வெட்டி போடுறது. ஓகே, அப்படி இருக்கத்தக்கதாக நாங்கள் வந்து நீங்கள் கேட்டிருக்கிறீங்க நிறைய பேர், அவங்களுக்காக நான் கண்டிப்பான முறையில் ஏதோ ஒரு வகையில் போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து எங்களுடைய ஒரு சந்தோஷத்துக்குரிய வீடியோ. அண்ட் எனக்கு சின்ன குழந்தைகள் நல்லா பிடிக்கும்.
மோனிகா அங்கால ஓடிட்டா, வாங்க
ஓகே, அப்படி இருக்க நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் எங்களுக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட
சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
சந்திப்போம். சர்மிளாக்கா கதைக்கா வான் சர்மிளாக்கா வாதான். Okay, bye.
பாய்.